கரெக்டு தான் மிஸ்டர். ஆனா felix gerald இருக்குது. இந்த இந்த ஆபீஸ் வந்து என்னோட பேர்ல தான் இருக்குது. நான் ரெண்ட் கொடுக்கலையே அவருக்கு. He's an editor in Red Pix, that's it. நேற்று நைட்டு எங்க ஹஸ்பண்ட் வந்து டென் தேர்ட்டிக்கு சென்ட்ரல் ஜெயில் ட்ரிச்சிக்கு உள்ளார அனுப்பிட்டு நான் என்னோட ரூம்ல போயிட்டு ஒரு ஒன் ஒன் ஹவர் கூட இல்லை ரெடி ஆயிட்டு அங்கிருந்து கிளம்பி காலையில இங்க வரும்போது நைன் ஓ கிளாக் டைம் இருக்கும். அதுக்குள்ளார சர்ச் வாரண்ட்டுன்னு சொல்லிட்டு நானும் என் பையன் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம். என் பையன் உடனே தூங்க போயிட்டான். சர்ச் வாரண்ட்டுனாங்க. இப்போ என் வீடை போய் நீங்க போய் பார்க்கணும் சார். ஃபுல்லா எல்லா இடத்துலையும் திங்ஸ் ஸ்கேட்டர்டா இருக்குது. இதை வந்து யார் ரெடி பண்றது? இதை ரெடி பண்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு எனக்கு தெரியாது. இப்ப இங்க இப்ப திடீர்னு இங்க சர்ச் வாரண்ட்னு சொல்லி வந்திருக்கிறீங்க. ஒரே இடத்துல சைமல்டேனியஸ்லி எங்க ஹஸ்பண்ட் இல்லாத பட்சத்துல நான் எப்படி சார் ரெண்டு இடத்துலயும் அட் அ டைம் நிக்க முடியும்? நீங்க இதுவும் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? நீங்களும் எவ்வளவு நீங்க வந்து இப்படி பதட்டம் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து கொடுக்க கூடாது இல்ல சார். எத்தனை பேர் சார் நீங்க வந்திருக்கிறீங்க சார்? போலீஸ் அபிஷியல் எத்தனை பேர் சார் நீங்க இருக்கிறீங்க? I just want to arrest arrest warrant, sorry search warrant காட்டுங்க சார்.
வீடு போய் எடுத்துருவாங்க உங்களுக்கு.
இது வந்து நான் ஜெராக்ஸ் எடுத்துக்க முடியுமா?
உங்களுக்கு ஜெராக்ஸ் தரோம், இந்தாங்க.
இது வந்து ஃபார் your kind information, எங்க ஹஸ்பண்டோட இந்த ஆஃபீஸு என்னோட பேர்ல தான் இந்த இது இருக்குது. நீங்க எப்படி வருவீங்கன்னு எனக்கு அதுவும் தெரியல.
அவங்க வந்து ப்ரீமிசஸை வந்து சர்ச் பண்ண சொல்லி தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது தெளிவாக அட்ரஸ் போட்டு கொடுத்துருக்காங்க.
இல்ல, ஆனா வந்து அட்ரஸ் வந்து கரெக்ட் தான் மிஸ்டர். ஆனா felix gerald இருக்குது. இந்த இந்த ஆபீஸ் வந்து என்னோட பேர்ல தான் இருக்குது. நான் ரெண்ட் கொடுக்கலையே அவருக்கு. He's an editor in Red Pix, that's it.
அவர் வந்து இந்த ப்ரீமிசஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்லங்க, அதனால அதில் வந்து அந்த வழக்குக்கு தேவையான ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி court நம்புறதுனால வாரண்ட் தந்திருக்காங்க சர்ச் பண்ண சொல்லி.
Okay, நீங்க எத்தனை பர்சனல் ஆஃபீஸ் பீப்புள் வந்திருக்கீங்க?
நான் அது ஒரிஜினல் கூட.
ஆ ஓகே, பாருமா.
ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, ரெண்டு போலீஸு, ரெண்டு உமன் போலீஸ்.
ஒரு ஒரு நீங்க ரெண்டு பேர் வந்திருக்கீங்களா? சரி, இப்போ வந்து எப்படி சொல்றது,
ஹெட்டு கட்டாகும்.
நீங்க வந்து வேற என்ன கையில வச்சிருக்கிறீங்க? ஏன்னா I'm I'm ஒரு சஸ்பீஷியஸ் எனக்கு இருக்கும் சார்.
நாங்கள் வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய யாராவது ஒரு பர்சனை கொடுங்க, எங்களை கூட நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதை பற்றி ஒன்றும்.
இல்ல, அதுக்கப்புறம் வந்து என்னது எடுத்தா, அந்த நம்ம இந்த லீஸ் அக்ரிமெண்ட் அதெல்லாம் போடுவோம்ல, இங்க இருந்து ஒரு வீடு வந்து நான் என்ன நான் ரெண்டல் ஹவுஸ்ல தான் இருக்கிறேன்.
ம் ம்
ஸோ அது லீஸ் அக்ரிமெண்ட் தானே போடுவாங்க. ஸோ அது மாதிரி எடுத்தாங்க.
உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் சொன்னாங்களா? என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்திருக்காங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
என்னென்ன ஆ அதெல்லாம் எனக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ப்ராப்பராக சைன் வாங்கி ஃபிஃப்டி த்ரீ டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஃபிஃப்டி நைனுன்ட்டு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு சிக்ஸ் டாக்குமெண்ட்ஸை கட் பண்ணிட்டு ஃபிஃப்டி த்ரீன்னு சொன்னாங்க. அந்த சிக்ஸ் டாக்குமெண்ட்ஸ் என்ன கட் பண்ணாங்கன்னா, சாரோட ரெட்பிக்ஸ் ஐடி கார்டு நாலு எடுத்தாங்க. அது எதுக்கு அதை போய் எடுத்து கட் பண்ணாங்கன்னு தெரியல. நான் ரொம்ப கேட்டுக்கிட்டது என்னன்னா, என்னோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு என்கிட்ட கொடுத்துருங்க. ஏன்னா அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் என் பேர்ல தான் இருக்குது, சாரோட பேர்ல கிடையாது. என்னோட ஒரிஜினல் ஆஃபீஸ் ப பத்திரம் என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னேன். எதுக்காகனா என் பொண்ணுக்கு வந்து நான் வந்து லோன் வாங்குறதா இருக்கிறேன். நான் I want to go for a mortgage loan, அதனால எனக்கு கொடுங்க அப்படின்னு தான் கேட்டேன். அது வந்து இல்லை மேடம், நாங்கள் தர முடியாது, நீங்கள் வந்து ட்ரிச்சி ஹைகோர்ட்டில் வந்துட்டு ஒரு மனு கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப காவல்துறையுடைய விசாரணை எப்படி நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எப்படி பண்ண பாருங்க.
எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க எதிர்ப்பு எதிர்ப்புன்னாங்க. நான் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா, நான் வந்த டைம் வந்து காலையில ஒன்பது மணி ஆயிடுச்சு. வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார வந்து இவங்க வந்து ஒரு டென் டென் தேர்ட்டி போல இவங்க வந்துட்டாங்க. சாரி, நான் வந்தது க்ளோஸ் டு நைன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இவங்க டென் தேர்ட்டிக்கு வரும்போது எனக்கு அந்த டைம் கிடையாது. எனக்கு ப்ரீவியஸ் டே வந்து ஃபுல் டே இருந்திருக்கு. ஃபுல் டே எங்கள் ஹஸ்பண்டோட டென் தேர்ட்டி வரைக்கும் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன். ஜெயிலில் அவரை கொண்டு போய் விடுற வரைக்கும் டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதே டைமில் நான் ட்ரிச்சிலேருந்து சென்னை வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் வந்தேன். எனக்கு அங்கே அடுத்த அடுத்த இது சர்ச் வாரண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆ ஆமா, அவங்க ஆபீஸ்க்குள்ள வெயிட் பண்ணி
They are ready to break open my office door.
காலையிலேருந்து அங்கதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரியா?